ஆடும் மயிலே மயிலே பாடும் அடியார் பரவ ஆடும் மயிலே எங்கள் பாவமெல்லாம் தீர்ப்பான் என்று ஆடும் மயிலே எங்கள் பாவமெல்லாம் தீர்ப்பான் என்று ஆடும் மயிலே. பழனி மலை பாலன் என்று ஆடும் மயிலே, மலை பாலன் என்று ஆடும் மயிலே எங்கள் பாவமெல்லாம் தீர்ப்பான் என்று ஆடும் மயிலே எங்கள் பாவமெல்லாம் தீர்ப்பான் என்று ஆடும் மயிலே. தந்தாரா தாரா என்று ஆடும் மயிலே, தந்தாரா தாரா என்று ஆடும் மயிலே, தத்தோம் தித்தோம் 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 என்று ஆடும் மயிலே நித்தோம் ஆடும் மயிலே எங்கள் அருமுக வேலன் வர ஆடும் மயிலே. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று ஈசருடையான மொழி. ஆண்டவனுக்கு போய் மகிழுமா இறைவன் செந்தூர் ஆண்டவன் அந்த அலை வந்து அரகரா அரகே என்னும் இச்சுவை தவிர யார் வாய் இந்திர லோகமாரிலே காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரிலே பாத மூலம் பத்மாநகருள்ளாரே ஆருணா தடைகள் அம்மா அரங்க திருநாமத்தை இப்ப பெருமாளை வரவழைச்சிட்டோம். அடுத்தது
ஏன்னா அவர் படியில கிடக்கணும். நாமெல்லாம்
நாம வந்து அவரோட படியில கிடக்கணுங்கிறாங்க அம்மா, அருமையா சொல்லிட்டாங்க. அப்புறம்
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானேன் வேங்கடவா நின் கோயில் வாயில் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கூடி இங்கு படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
பவளவாய் காண்பேனே
அவர் திருவடியிலே இப்ப கிடக்கிறோம் நாம. அந்த பவளவாயை கண்டு அவர் திருவருளை பிடிச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கே போக போறோம்.
இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறை மூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. ராமாயணத்துல ஒரு வரி வரும்.
கூர்மையான அறிவாக, ஞானமாக, மனமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவிளக்கிலே நம்முடைய பெரியவர்கள் அப்படி அமைத்திருக்கிறார்கள். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள் நம்முடைய சித்தர்கள். நம்முடைய மனத்தை செம்மைப்படுத்துவதற்கு இந்த மந்திரங்களை நாம் செபித்தே ஆக வேண்டும். இந்த திருவிளக்கில நம்முடைய சகோதரி சொன்னது போல சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி, சிவன், முருகன், விநாயகன் அத்துணை தெய்வங்களையும் இந்த திருவிளக்கிலே ஏற்றி திருவிளக்கிலே எழுந்தருளச் செய்து, முதலே சொன்னாங்க எழுந்தருளச் செய்தல். எழுந்தருளச் செய்தல் என்றால் என்ன? சக்திகள் பறந்து கிடக்கிறது.
இப்பொழுது திருவிளக்கு, திருவிளக்கை நாம எல்லாம் ஏற்றிட்டோம், எல்லா எல்லா தெய்வங்களையும் கொண்டு வந்துட்டோம். இப்ப அதற்குரிய பாடல்களை பாடுவோம். எல்லாம் மனசுல நல்லா நினைச்சுக்கங்க. இருளை நீக்கும் விளக்கிதுவே, இன்பமூட்டும் விளக்கிதுவே, அருளை பெருக்கும் விளக்கிதுவே, அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே, எல்லாம் தன்னில் விளக்கினையே என்றோ ஏற்றி தொழுதிடவே, பள்ளை என்றே உணர்ந்திடுவோம், விமலை என்றே உணர்ந்திடுவோம். வாழ வைப்பாய் என்னை நீயே, அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காலை மகமாயி கருமாரியம்மா. நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், அம்மா நெஞ்சில் உன் திருநாமம் நிறைய வேண்டும். நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், அம்மா நெஞ்சில் உன் திருநாமம்.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, ஆனாமண்ணுக்கு அழகு புகுந்து ஆதாவரணம். சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, ஆனாமண்ண நாலாபடி எடுத்து நகரத்தினம் ஓர ஓரமா கருப்பசாமியா பசவ தேவியா வல்லவர் சாமி முன்னோரையிட வேற்றியம் தலமாரியம் சித்திர கோபுரம் ஆறாமணிக்கு அழகு தன்னடனாதினம் தன்னடனாதினம் அஞ்சாம்படி எடுத்து கருப்பசாமியா பசவதேவியா வல்லவர் முன்னோரையிட வேற்றியா தலமாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, ஆனாமணிக்கு அழகு புகுந்து ஆதாவரணம் தலைக்கு.
கருப்பசாமி பெத்தவ தேவியா வளவசாமி உன்னோரையன வேட்டியா தலமாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆறாம் அன்னைக்கு அழகு முகுந்து வர கொலைக்கு ஆறாம் அடி எடுத்து அழகு அந்த தட்டுல எடுத்து கற்பூரத்தை விளக்கு நீங்க காமிக்கணும். திருவிளக்கு காமிங்க. திருவிளக்கு அப்படியே மேல இருந்து அப்படியே வளமா கொண்டு வரணும். சரியா? ஆஹ் பத்துமா கற்பூரத்தை பத்துங்க. எல்லாம் மணி வச்சிருக்கிறீங்களா? அழகு. கருணையே உருவமாகி அற்புத கோலம் மேடி அருமறை திருச்சிங்கெல்லாம் சுந்தரமே உருவமாகும் திருச்சிங்கம் பழச்சொல் நின்று பொற்புடன் சரி வச்சிருங்க. இப்ப கங்கா ஆரத்தி கங்கையில ரொம்ப பிரசித்தி பெற்றது. நாம காசிக்கு போனா அதை பார்க்கலாம். லேசா காட்டினா போதும், அப்படியே எடுத்துக்கோங்க. மலைமகள் மூன்று பேர், மலைமகள் கலைமகள் மூன்று பேர் இங்க எழுந்தருளி இருக்கிறாங்க. இப்ப கங்கா ஆரத்தி பாடல் நாம இந்த ஒளியில பாடுவோம். அப்படியே சொல்லுங்க திருப்பி. ஹரஹர சிவ சிவ ஓம் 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 ஹரஹர சிவ சிவ ஓம் ஹரஹர மூணு ஹரஹர சிவ சிவ ஓம் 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 ஹரஹர சிவ சிவ ஓம் ஹரஹர. வாய்ப்பினை அளித்த இந்து அன்னையர் முன்னணி சார்பாக அவருடைய பொற்பாதங்களை வணங்கி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தாய்மார்களுக்கும் இதுகாரும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல எல்லாம் விளக்கெல்லாம் தள்ளி விட்டுட்டு சாமி வந்து சாமி வருமா? அப்படி விளக்கு நாலு விளக்கு சாஞ்சு புடவையிலெல்லாம் நெருப்பு. அமைதியா உட்கார்ந்து இந்த அமைதியை சாமி இங்க எழுந்தருளா தான் அமைதி வரும். சும்மா குதிக்கிறதுல எனக்கு பிரயோஜனமே இல்லை. இங்க எழுந்தருளி இருக்கிறாங்க. நான் சொன்னது மெயினா நீங்க எனக்கு கூப்பிட்டு போன் பண்ணுவாங்க வேணா, அது உண்மை, சத்தியமான உண்மை. ஏன்னா இந்த அமைதி இங்க இருக்கிறது இறைவன் எழுந்தருளி இருக்கிறார் என்ற அர்த்தம். அது முதல் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆட்டப்பாட்டத்தில எல்லாம் இல்ல. இறைவன் உங்களுக்கு எல்லா சக்தியும் எல்லா வளமும் கொடுத்து மீண்டும் இதுபோல ஒரு நிகழ்வுக்கு அம்மா வந்து எல்லாருடைய எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி இந்த அன்னையர் முன்னணி சார்பாக அன்னையருக்கும் இங்க ஆங்காங்கே அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி சொல்லி எனக்கு உங்க இருந்து எந்திரிச்சு போகவே மனசு இல்லை. ஏதோ நிகழ்ச்சி இருக்கிறதா சொல்றாங்க, இன்னும் பாடல்கள்லாம் பாடணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆசை இருக்குது சொல்லி இதோட முடித்து மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம் என்று கூறி அத்துணை பேருக்கும் அத்துணை நலன்களும் வர வேணும். எல்லாமே களையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினை இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலா மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாளாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோளும், ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கின்றாய். அலையாளி ஐந்துயரும் மாயனது தங்கையே, ஆதிகடவூரின் வாழ்வே முத்தாரம்மா. அமுதீசர் ஒருவாகம் அகலாத சுகவாணி அருள்வாயி அபிராமியே. எல்லா வளமும் நல்ல வாழ்வு வாழ. ஓம் நம சிவாய.
சாப்பிட்டுட்டு தாய்மார்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகலாம். நீங்க அந்த பூஜைக்கு உரிய இலைய உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பைக்குள்ள வச்சிருங்க. புதுசா சாப்பாட்டுக்கு இலை கொடுப்பாங்க, அந்த இலையை வாங்கி சாப்பிட்டு போக.
ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியாதா குதி போட்டு அடி வருவாளா. ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியாதா குதி போட்டு அடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. ஏ சின்னஞ்சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நடுமை மெச்சவ சின்னஞ்சிறு பிள்ளை போல.